அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். மனித வாழ்க்கையில் பெரிய கர்மாக்களை தீர்ப்பதற்கு எங்கெங்கேயோ யாகங்கள் பண்ணி எல்லா கோயில்களுக்கும் போய் மனிதன் கஷ்டப்படுறான். ஏன்னா எல்லா மனிதனுக்குமே ஒரு பிரச்சனை என்பது தொடர்ந்தடியாக ஒன்றை முடித்திருப்பான், இன்னொன்று வரும். இது இயற்கை தான், இதெல்லாம் மாற்றல முடியாது. காலையில் சாப்பிட்டு போயிருப்பான், மத்தியானத்துக்கு அப்படியே வயிறு பசிக்கும், சாப்பிட்றோம். சரி, ஒரு 5 மணிக்கு டீ குடிக்கும், 7 மணிக்கு வந்து 7-8 மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்து சாப்பிட்றோம். இதே மாதிரி வயிறு என்பது என்ன சொன்னான்னா 6ஆம் இடம். இந்த வயிறு என்பது ஒரு 6ஆம் இடம். ஏன்னா இங்கதான் வந்து என்ன சொன்னான்னா நெருப்பு, வயிற்றுல இருக்கிற நெருப்பு, நெருப்பு, நெருப்புன்னு என்னது? நெருப்புனா பசின்னு அர்த்தம். அப்ப எந்த ஒரு மனிதன் தன்னுடைய கர்ம வினை தீர்வதற்கு உணவு தானம் பண்ணுகிறானோ அந்த உணவு எங்கே போய் சேருகிறது? அடுத்தவனுடைய வயிற்றில் போய் சேருகிறது. அப்ப அடுத்தவனுடைய வயிற்றில் போய் சேரும் போது என்ன சொல்றான்னா நம்மளுடைய கர்ம வினைகள் கண்டிப்பாக தீரும். அதனாலதான் அன்னதானம் பண்ண சொன்னாங்க. அன்னதானம் பண்ண சொல்றதுடைய நோக்கம் என்று என்ன என்று சொன்னால் பெருமைக்காக அல்ல. தர்மம் என்பது எதிர்பாராததுதான் தர்மம். தானம் என்பது எதிர்பார்த்து செய்வது. இதுல நீங்க என்ன செய்யணும்னா தர்மம் பண்ணுங்கள், தானம் என்று சொல்லக்கூடிய வார்த்தையை யூஸ் பண்ணாங்க. நான் தானம் பண்ணேன், தானம் பண்ணேன், தர்மம் பண்ணேன்னு சொல்லுங்க. தர்மம் என்பது நீங்கள் எதிர்பார்க்கல, எதை எதிர்பார்க்கல, நான் செய்யறேன், அவ்வளவுதான். தானம் என்பது எதிர்பார்த்து செய்வது. இப்ப நான் சொல்ல போற விஷயம் என்ன சொல்றேன்னா, பெரிய பிரச்சனைகள் கண் முன்னாடி நிற்கிறது வாழ்க்கையில என்ன சொன்னா அந்த பிரச்சனைகளை நம்மளால சால்வ் பண்ண முடியல, கஷ்டமா இருக்குது, பிரச்சனையாகவே இருக்கிறது அப்படின்னா ரொம்ப இலகுவான பரிகாரம் தான். இந்த இலகுவான பரிகாரத்தை மனிதன் என்ன சொன்னான்னா, அதாவது இது அதாவது சாதாரண விஷயம். இது நான் சொல்றது சாதாரண விஷயமா இருக்கும். ஆனால் பலன் நம்பிக்கையோடு செய்யணும், நம்பிக்கையோடு செய்யணும். அந்த நம்பிக்கையோடு செஞ்சிட்டீங்கன்னு வைங்க, கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும். அந்த நம்பிக்கையோடு செஞ்சிட்டீங்கன்னா கண்டிப்பாக சக்சஸ் ஆயிரும். அப்ப தீராத பிரச்சனைகள் தீரணும். ஏதோ நம்ம கண்ணுக்கு முன்னாடி பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது. யாரோ ஒருவர் நம்ம குடும்பத்தில் என்ன சொன்னான்னா மறைமுகமாக செய்வினை தோஷங்களோ இல்லை பணத்தை வாங்கிட்டு போயிட்டு வந்து என்ன சொன்னான்னா நம்மளை வந்து என்ன சொன்னா மதிக்காம எப்ப கொடுப்போம் அப்படின்னு இருக்கிறவங்க, என்ன பிரச்சனையானாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கணும்.
என்ன பிரச்சனையாலும் அந்த பிரச்சனையை தீர்க்கணும். இதற்கு மந்திரமும் வேண்டாம், தந்திரமும் வேண்டாம். நீங்கள் பிறந்த கிழமை, எப்பயுமே பிறந்த கிழமையை வந்து எப்பயுமே வந்து நீங்கள் வந்து ரொம்ப புனிதமாக வச்சுக்கணும். பிறந்த கிழமை தான் உங்களுடைய ஆயுளை காப்பாற்றும். அப்போ அந்த ஆயுளை காப்பாற்றும் அப்படின்னு சொல்லி வரும்போது பிறந்த கிழமையை வந்து நாம் வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக வந்து யூஸ் பண்ணணும். பிறந்த கிழமையில தான் டென்ஷன் அதிகமாக இருக்கும், டிப்ரெஷன் அதிகமாக இருக்கும். அன்னைக்கு நிதானமாக இருக்கணும். ஏன்னா அன்னைக்கு நிதானமாக இருக்கணும். இல்லைன்னா நீங்கள் வந்து என்ன சொன்னா பெரிய கஷ்டங்களை வந்து என்ன சொன்னா உங்களை அறியாமலே நீங்கள் வந்து என்ன சொன்னா பிறந்த கிழமையில டென்ஷன் ஆகி வந்து மகிழ்ச்சியை இழந்துருவீங்க. அப்போ இந்த பிறந்த கிழமையில காலையில எழுந்திரிச்சு குளிச்சுட்டோ குளிக்கலையோ அதெல்லாம் வந்து தேவையில்லை. ஆண் தான் இதை செய்ய முடியும், ஆண் தான் செய்ய முடியும். அப்ப ஒரு தேங்காய், ஒரு நல்ல குடிமை உள்ள தேங்காய் வாங்கிக்கிடுங்க. வீட்டில் முதல் நாளே வாங்கி வச்சிருங்க. பிறந்த கிழமைக்கு முதல் நாளே வாங்கி வச்சிருங்க. பிள்ளையார் கோயிலுக்கு போங்க. பிள்ளையார் கோயிலில் போய் உள்ள சாமி கும்பிட்டு வெளியே வந்து என்ன சொன்னா எந்த கொஸ்டினும் அந்த விடலை போடும்போது நீங்க சொல்லக்கூடாது. நான் இதற்காக இந்த விடலையை போடுகிறேன், எனக்கு இந்த காரியம் ஆகணும் அப்படிங்கிற வேலைசனே இருக்கக்கூடாது. குடுமையை பிக்கணும். குடுமையை பிச்சுட்டு என்ன சார் விடலையை வந்து நல்லா செதறாப்புல அடிச்சுட்டு நடந்து போயிடணும். எதுக்காக தேங்காய் விடலை போட்டேங்கிறது வந்து அந்த நேரத்தில் அந்த செகண்டில் அந்த தேங்காய் விடலை போடுகின்ற காலத்தில் நம்ம வந்து என்ன காரியத்துக்காக போடுறேன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா நமக்கு என்ன காரியத்திற்காக வந்து இந்த தேங்காயை வந்து நம்ம போடுறோங்கிறது நமக்கு தெரிஞ்சாலும் அந்த உடைக்கின்ற செதறுகின்ற நேரத்தில் நம்ம அந்த பர்பஸை நினைக்க கூடாது. நம்ம பாட்டுக்கு போயிடலாம். மாலை ஒரு 6 மணியிலிருந்து 8:30 மணிக்குள்ளார என்ன செய்யணும், நேர உங்களுக்கு பைரவர் எங்கே இருக்கிறாரோ, உங்க ஊர்ல பைரவர் இருக்காரான்னு பாருங்க. பைரவருக்கு போய் வந்து என்ன சொன்னான்னா ஒரு தீபம், ஒரு நல்ல அங்க கடையில விற்கிற தீபம் எல்லாம் வாங்கக்கூடாது. வீட்டுல இருந்து மண்களையும் சட்டி சொல்லி கொண்டு போங்க, நல்லெண்ணெய் கொண்டு போங்க, திரிய போடுங்க, பொருத்தி விட்டுட்டு உங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லுங்க. உங்களுடைய கோரிக்கை என்னன்னு சொல்லுங்க. அந்த கோரிக்கை என்னன்னு சொல்லிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா ஓவர். இதை எத்தனை நாள் செய்யணும்னா 7 நாள் செய்யணும். உங்களுடைய பிறந்த கிழமையில ஆரம்பிச்சு 7 நாள் காலையில் விநாயகருக்கு தேங்காய் சிதறுகாய் அடிக்கணும். மாலையில் வந்து நாம வந்து போய் வந்து பைரவர் சன்னதியில் ஒரு விளக்கு போடணும். சார் நான் வேலைக்கு போறேனே சார், என்னால் முடியாதே சார் அப்படின்னா அதற்கு ஒரு சின்ன லூப் லைன் சொல்றேன். என்ன லூப் லைன்? காலையில் நீங்கள் செதற்காய் விடலை போட்டு விடுங்கள். மாலையில் கல்யாணம் முடியாத நபராக இருந்தால் உங்க அம்மாவை போய் வந்து என்ன செய்யுங்க, பைரவருக்கு விளக்கு போட சொல்லுங்க. கல்யாணம் முடிஞ்ச நபராக இருந்தால் என்ன செய்யுங்க, காலையில நீங்க செதற்காய் போடுங்க, சாயந்தரம் உங்க வீட்டம்மாவை போய் பைரவர் சந்நிதியில வந்து ஒரு விளக்கு போட்டு வந்து என்ன சொன்னான்னா வந்து வேண்டுதல் வந்து அந்தம்மா வைக்கணும். இப்படி வச்சீங்கன்னா சாட்சாத் அப்படியே வந்து என்ன சொன்னா, காலையில் விநாயகனையும் மாலையில் வந்து பைரவனையும் எவன் பிடித்தானோ, நமக்கு எவனெல்லாம் பிரச்சனையை கொடுத்துக்கிட்டு இருக்கானோ, யாரெல்லாம் பிரச்சனையை கொடுத்துட்டு இருக்காங்களோ அத்தனை பேர் வந்து என்ன சொல்றான்னா வந்து அப்படியே விலகிடுவாங்க. வேண்டாம், அது ஒரு உணர்த்தும், உணர்த்தக்கூடியது மட்டும்தான் சரி. எப்பயுமே உணர்த்தணும். அதாவது வந்து இறைவனை மாதிரி ஒரு அற்புதமான பொக்கிஷம் எதுவும் கிடையாது. அந்த இறைவன் என்ன செய்வார்னா ஒருத்தருக்கு பயத்தை உண்டு பண்ணுவார். ஒருத்தனுக்கு பயத்தை உண்டு பண்ணுவார். அந்த பயத்தை உண்டு பண்ணும் போது அவன் அதுல இருந்து விலகிறதுக்கு உண்டான ஒரு காரிய கணக்கை எடுக்கத்தான் செய்வான், எடுக்க மாட்டான்லாம் சொல்ல மாட்டான். அப்ப நம்ம என்ன செய்யணும், நம்மளுடைய தீராத பிரச்சனையை தீர்வதற்கு இதை ரெகுலரா செய்யலாம். ஒரு வாரம் செஞ்சுட்டு விட்டுட்டு ஒரு வாரம் கேப் விடுங்க, அதற்கடுத்து ஒரு வாரம் செய்யுங்க, பிறகு ஒரு வாரம் கேப் விடுங்க. அப்ப இதுல என்ன பிரச்சனையாக இருந்தாலும் சரிதான், பிரச்சனை மட்டும்தான். 6ஆம் பாவம் சார்ந்த விஷயம், 8ஆம் பாவம் சார்ந்த நோய் சார்ந்த பிரச்சனை, 6, 8, 12 இந்த பிரச்சனைகள்ல நீங்க தாராளமா இறங்குங்க. 6ஆம் இடம் கடன் நோய், 6ஆம் இடம் வந்து கடன் பிரச்சனை, 8ஆம் இடம் வந்து நோய், 12ஆம் இடம் வந்து என்ன சேமிப்பு, அயன சயன போகஸ்தத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் சரிதான், நீங்கள் தாராளமாக என்ன சொன்னான்னா இந்த நடைமுறையை வந்து என்ன சொன்னா ரொம்ப சிம்பிள். காலையில ஒரு 20 ரூபாய் ஒரு தேங்காய், சாயந்தரம் வந்து என்ன வீட்டுல இருந்தா மண் கிளீன் சட்டி கொண்டு போகணும், நல்லெண்ணெய் ஒரு திரி, பஞ்சு திரி தான் போடணும். போட்டு நீங்கள் வந்து செயல்பட்டு வந்தீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய தீராத பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து உங்களுடைய வாழ்க்கை வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக இது வந்து உறுதியான வெற்றியை கொடுக்கும். நீங்கள் விநாயக பெருமானையும் பைரவரையும் சாதாரணமாக நினைச்சிடாதீங்க. விநாயக பெருமானையும் பைரவரையும் சாதாரணமாக நினைக்க கூடாது. ஏன்னா வலிமையான சக்தியுடைய தெய்வம். ஏன்னா காரிய விக்னங்களை வந்து விக்னேஸ்வரனை கும்பிட்டால் நமக்கு என்னென்ன தடையாக இருக்குமோ அத்தனை தடையில எடுத்துருவோம். பைரவரை கும்பிட்டால் நீங்கள் வந்து என்ன சொன்ன, பைரவரை வந்து அஷ்டமி இந்த மாதிரி காரணம் பணத்துக்காக மட்டும் கும்பிடுங்க. பைரவர் வந்து என்ன சொல்றான்னா வந்து பயங்கரமான கில்லாடிக்கு கில்லாடி.
அவரை யார் ஒருவர் தொழுது வருகிறார். மேக்சிமம் நான்லாம் வந்து நம்மளுடைய ஆஃபீஸில் வந்து பரிகாரம் சார்ந்த விஷயத்திற்கு பைரவர் சிலை தான். என்ன காரணம்னா, அது மகாலட்சுமியை மடியில் வச்சிருக்கிற மாதிரி கொடுப்பேன். என்ன காரணம் அப்படின்னா, வாழ்க்கையில் வந்து நாம் வந்து சில சிறப்புகளை அடைந்தோம். எதனால பைரவரை இன்னைக்கு வந்து என்ன சொன்னா, கர்மா எங்க ஒளிஞ்சிருக்குங்கிறது ரகசியமா காட்டி கொடுத்தது அவர் தான். சனிக்கே குருவாக இருக்கிறதுனா சாதாரண விஷயமா? அப்பேற்பட்ட பைரவரும் சனியவே வந்து என்ன சொன்னா, இன்று போய் நாளை வா என்று சொன்னக்கூடிய அற்புதமான விநாயக பெருமானும், தனக்கு பலம் வேண்டி வந்து என்ன சொன்னா, தந்தை தாயே வந்து தன்னுடைய உலகம் என்று சொல்லி வந்து வாங்கி அந்த வெற்றி பெற்ற அப்படிப்பட்ட அற்புதமான விநாயகர்லாம் சாதாரணமான தெய்வமா எடுத்துறாதீங்க. எந்த ஒரு மணி எந்த கோயிலுக்கு போறீங்களோ போல, காலையில ஒரு விநாயகர் கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னா, சும்மானாலும் போய் வந்து என்ன சொன்னா ஒரு சின்ன மாலை வாங்கி கொடுங்க, இல்லைன்னா சின்ன பூ வைங்க, சின்ன வந்து எலுமிச்சம்பழம் வைங்க, சின்ன கற்கண்டு வைங்க. எங்க போனாலும் வந்து என்ன சொன்னா யாருக்கும் கொடுக்காம வராது. அவன் என்ன சொன்னா, நம்ம வந்து கொடுத்துட்டே வரணும். கோயிலுக்கு போனா கொடுத்துட்டு வாங்க. கோயிலுக்கு போய் வந்து என்ன சொன்னா பெரிய மாலையா வாங்கிட்டு வரணும்னு நினைக்காதீங்க. நீங்க கொடுங்க, முதல்ல கொடுங்க. என்னதை கொடுங்க? ஒரு திருநீர் பாக்கெட்டு கொடுங்க, ஒரு குங்குமம் கொடுங்க, சாமிக்கு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி ஒரு திருங்கான சந்தனம் கொடுங்க, ஒரு எண்ணெய் கொடுங்க, திரி கொடுங்க. இதெல்லாம் வந்து கோயில்ல யாருமே செய்யறதே கிடையாது. மாலை வாங்கிட்டு போறது, ஒரு 10 திரி பாக்கெட் வாங்கிட்டு போடுங்க, பூசாரி சந்தோஷப்படுவார். என்ன காரணம்? அவங்க திரி விலைக்கு வாங்கிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வந்து என்ன சொன்னா, வெற்றிக்கு அரிய பொக்கிஷம் விநாயக பெருமானையும் பைரவ பெருமானையும் நாம் காலை மாலை இரு வேளைகளில் வந்து என்ன சொல்றான்னா வந்து செய்தீர்கள் என்று சொன்னால் அனைத்து விதமான துன்பங்களும் போய் நீங்கள் வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னான்னா, இது கேஷுவலா செஞ்சுட்டே வாங்க. என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனைகள்லாம் வந்து என்ன சொன்னா உங்களுக்கு தீர்ந்து கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.